பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் அவர்களால் கொண்டு வரப்பட்ட, சாணக்கியன் அவர்களால் வழிமொழியப்பட்ட இந்த பிறர் என்பது மிகவும் முக்கியமான ஒரு விடயம். நானும் கூட இந்த விடயம் தொடர்பாக இது தொடர்பாக ஒரு நீண்ட உரையாடலை மேற்கொள்ள வேண்டும். அதற்கு விசேடமாக தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் அனைவரையும், விசேடமாக வட கிழக்கில் இருக்கின்ற, விசேடமாக வடமாகாணத்தில் இருக்கின்ற உறுப்பினர்களை அனைவரையும் உள்வாங்கிக் கொண்ட ஒரு உரையாடலுக்கு செல்ல வேண்டும் என்று கூட நான் நினைத்துக் கொண்டிருந்தேன். அதன் பொழுதுதான் இவ்வாறான ஒரு உரையாடல் பொழுது ஆரம்பமாகி இருக்கின்றது. மிகவும் நன்றி உங்களுக்கு இந்த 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 இதை நீங்கள் இந்த பாராளுமன்றத்துக்கு கவனத்துக்கு கொண்டு வந்ததற்கு. விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இந்த சட்டவிரோதமான மீன்பிடி முறைகள் என்கின்ற போது அதில் மிகவும் முதன்மையிடம் வழி எடுப்பது வேறு எதுவுமல்ல, இழுவை மடி படகு தொழில் கைத்தொழிலாகும். பாட்டம் ட்ரோலிங் தான் அதில் பிரதானமான ஒரு விடயங்கிறது நாம் யாரும் மறுதளிக்க இயலாது. அப்ப அதன் மூலமாகவே இன்றைக்கு விசேடமாக வடக்கில் வாழுகின்ற மீனவர்களுடைய வாழ்க்கை, வாழ்வாதாரம் எல்லாமே அழித்தொழிக்கப்படுவது என்பதை நாங்கள் மறுதளிக்க கூடாது. அதே நேரத்தில் அவ்வாறான அழிவு யாரால் முன்னெடுக்கப்படுகின்றது என்பது உங்கள் எல்லோருக்கும் நன்றாகவே தெரியும். எனக்கு ஒரு கவலையாக இருக்கின்றது, நீங்கள் என்னென்றால் சட்டவிரோதமான மீன்பிடி முறைமைகளை தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் என்பதில் மாற்று கருத்துக்கிடமில்லை. ஆனால் அதில் மிகவும் மோசமாக பாதிக்கப்படுவது பாட்டம் ட்ரோலிங் முறையின் மூலமாக. அதை செய்வது வேறு யாருமல்ல, இந்திய இழுவை படகுகள் தான் இதை செய்கின்றது. அதை நீங்கள் சுட்டிக்காட்ட மறுத்தில் விட்டீங்க, என்னமோ தெரியவில்லை, இருந்தாலும் கூட பரவாயில்லை. அதே போன்று இன்னைக்கு எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், நாங்கள் எங்களுடைய அமைச்சென்ற வகையில் இந்த சட்டவிரோதமான தோழர் 5 நிமிஷம் தான் இருக்கு. சட்டவிரோதமான
ගරු ඇමතිතුමා කියපු කාරණේට ඇමතිතුමා මේක මේ සභාව වැදගත් කාරණයක් නිසා විනාඩි 5ක් වැඩිපුර ඉල්ල ගන්න ඔබතුමාට පුළුවන් මේ සභාව ඉල්ල ගන්න. මට ඇමතිතුමා කිව්ව කාරණයක් අපි මතක පොයින්ට් ඔෆ් ඕඩර්. මයික් එක දෙන්න ගරු.
ගරු මන්ත්‍රීතුමා.
கௌரவ அமைச்சர் அவர்களே, இழுவ படகு முறை என்றது சட்டவிரோதமான ஒரு முறைதான். இந்த நாட்டிலே இலங்கைக்குள்ளே இழுவ படகு முறை செய்கிறவர்களை முதல் நீங்க நிறுத்தி காட்டுங்களேன். அவங்களை நிறுத்துவோம். நாங்கள் இழுவ படகு முறை சட்டவிரோதமான அனைவரையும் தான் நிறுத்த சொல்றோம்.
நன்றி நன்றி. ஓ அல்ல, அதனால வேண்டிதான்.
இதிலே.
அதனால என்ன சாணைக்கு நான் சொல்லுகின்றேன் என்னவென்றால், உண்மையிலேயே இலங்கையிலும் இழுவைமடி படகுகள் 700க்கு அதிகமான படகுகள் இருக்கின்றன. இது சம்பந்தமாக அண்மையில் ஒரு கணக்கீடும் செய்யப்பட்டது, அது தொடர்பாக நடவடிக்கையும் எடுக்கப்பட்டது. அது மாத்திரமல்ல, எதிர்வரும் காலங்களிலே வருகின்ற சட்டம் மூலம் ஒன்று இருக்கின்றது, புதிய சட்டம் மூலம். அந்த சட்ட மூலம் சம்பந்தமாக இது சம்பந்தமாக ஒரு முடிவு எடுத்திருக்கின்றோம். அது எதிர்வரும் காலங்களில் நாட்டில் இருக்கின்ற மக்களோடும் மீனவர்களோடும் மீனவ தலைவர்களோடும் உரையாடப்படும். அந்த சட்ட மூலத்திலும் கூட நாங்கள் சொல்லுகின்றோம், வேறு எதுவுமல்ல, அவ்வாறான இழுவை மடு படகுகளுக்கான, அதாவது அவைகளுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்களில் மாத்திரமே அவர்கள் மீன்பிடிப்பதற்கான அனுமதி வழங்குவதற்கான நடவடிக்கை முன்மொழியப்பட்டிருக்கின்றது. அது பிறகு அனைவருடைய விருப்பத்துடனே நிறைவேற்றப்பட வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றும் கூட இந்த நிமிடத்திலும் கூட இன்னைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் இந்த கட்டைக்காடு போன்ற பிரதேசங்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது, சொண்டிக்குளம் போன்ற பிரதேசங்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது, இந்த நிமிடத்திலும் கூட சட்டவிரோதமான எங்களுக்கு எல்லோருக்கும் டயனமைட் பாவிக்கும் மூலமாக, லைட் ஹோஸ் மூலமாக, சுருக்கு வலை பாவிப்பதன் மூலமாக, ஒற்றமடி படகுகள் பாவிப்பதன் மூலமாக, சிலிண்டர் பாவிப்பதன் மூலமாக இவ்வாறான சட்டவிரோதமானது மாத்திரமல்ல, நாளைக்கு எங்களுடைய கடல் பரப்பில் இருக்கின்ற மீன் வளங்கள், மீன் குஞ்சுகள் மாத்திரமல்ல, அனைத்து வளங்களையும் அழித்தொழிக்கின்ற நடவடிக்கை என்பது மாற்று கருத்துக்கு இடமில்லை. ரவிகரன் அவர்களை உங்களுக்கு நன்றாக தெரியும். அதனால் இவைகளை தடுக்க வேண்டும், நிறுத்த வேண்டும் என்பதிலும் மாற்று கருத்துக்கு இடமில்லை. நாங்கள் எங்களுடைய அமைச்சு என்ற வகையில், எங்களுடைய அரசாங்கம் என்ற வகையில் நிச்சயமாக இவைகளை தடுப்பதற்கான, நிறுத்துவதற்கான நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்து வருகின்றோம். அந்த நடவடிக்கையின் வெளிப்பாடாகவே உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன், 2023ஆம் ஆண்டில் இவ்வாறான விசேடமாக சட்டவிரோதமாக தொழில் செய்யப்பட்டவைகள், அதாவது முல்லைத்தீவு மாவட்டத்தில் 203 படகுகள் கைது செய்யப்பட்டிருக்கின்றது. 55 முல்லைத்தீவு மாவட்டத்தில், யாழ்ப்பாணத்தில் 203, முல்லைத்தீவில் 35, கிளிநொச்சியில் 23, மன்னாரில் 20. அதே போன்று இப்பொழுது 2025ஆம் ஆண்டு யாழ்ப்பாணத்தில் 10, முல்லைத்தீவில் 15, கிளிநொச்சியில் 8, மன்னாரில் 12 படகுகள் கைது செய்யப்பட்டு இதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றது.
ගරු ඇමතිතුමා විනාඩියක් පමණයි තව ඉතුරු වෙලා තියෙන්නේ.
நான் நம்புகின்றேன் நிச்சயமாக இது இந்த நடவடிக்கை மாத்திரமாக இது தடுத்து நிறுத்த முடியாது. இந்த நடவடிக்கை என்பது, இந்த சட்டவிரோதமான மீன்பிடி முறைகள் என்பது நாட்டுக்கும் மக்களுக்கும் மீனவர்களுக்கும் கேடு விளைவிக்கின்ற வேலை திட்டம் என்பதை மக்களிடமும் மீனவர்களிடம் கொண்டு செல்ல வேண்டிய தேவையும் இருக்கின்றது. அதற்கு நிச்சயமாக அந்த செயற்பாடுகளை நாங்கள் செய்வதற்கும் இருக்கின்றோம். அதற்கு எதிர்வரும் காலங்களில் உங்கள் உதவியும் எங்களுக்கு தேவையாக இருக்கின்றது. அதனால் நாங்கள் நீங்கள் எல்லோருமே சேர்ந்து இந்த சட்ட விரோதமாக மீன்பிடி முறையை தடுப்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுப்போம் என்று கேட்டுக்கொண்டு நீங்களால் கொண்டு வரப்பட்ட இதற்கு எனது நன்றியை நான் தெரிவித்துக் கொண்டு எனது உரையை முடிக்கின்றேன்.